ஜெபம் செய்வோம். பரலோகப் பிதாவே, இந்த இரவு நேரத்தில் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பான சகோதர சகோதரிகளை உமது சக்தி வாய்ந்த கைகளில் ஒப்படைக்கிறேன். கர்த்தவே, உம்மீது நம்பிக்கை வைத்தவர்களை நீர் ஒருபோதும் வெட்கப்படுத்தவில்லை. இன்று இவர்கள் மனத்தில் இருக்கும் அச்சமும் குழப்பமும் நீங்கி உம்மை முழுமையாக நம்பும் விசுவாசம் தாரும். உமது கிருபை இவர்கள் வாழ்க்கையின் மீது புதிய பொழுது போல் பொழியட்டும். மனத்தில் சோர்வு இருந்தாலும், இவர்கள் மனம் நிலையில்லாமல் இருந்தாலும், உமது கிருபை இவர்கள் பலவீனத்தை பலமாக மாற்றட்டும். இனி இவர்கள் பாதையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உமது ஆசீர்வாதம் திறக்கும் கதவுகளாய் இருக்கட்டும். அவர்களின் வீடு, வேலை, குடும்பம், தீர்மானங்கள் அனைத்திலும் உமது நல்லதோர் அனுகிரகம் இருக்கட்டும். தேவனே, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று நீர் சொன்னது போல இவர்களின் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள், குணப்படுத்துதல் மற்றும் ஆசீர்வாதங்கள் இந்த நாளிலிருந்து வெளிப்பட ஆரம்பிக்கட்டும். இவர்கள் உம்மை நம்பியும் விசுவாசித்தும் உம்மை தேடிய இந்த நேரத்தில் வந்திருக்கிற இவர்கள் வாழ்வை உமது வார்த்தையால் செழிப்பாக்கும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, Amen.